நீலகிரி மாவட்டம் பந்தலூர் சேரங்கோடு பாதிரிமூலா பழங்குடியின கிராமத்தில் வீடுகள் சிதிலமடைந்த நிலையில் ஊராட்சி மூலம் புதிய வீடு கட்டும் பணி 2 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கியது. ஏற்கனவே பழங்குடியினர் இருந்த வீடுகள் இடிக்கப்பட்டன. புதிய வீடு கட்டும் பணி துவங்கியது. மக்கள் தற்காலிகமாக பிளாஸ்டிக் குடிசைகளில் குடியேறினர். சீக்கிரமாகவே தங்களுக்கு வீடுகள் கிடைத்துவிடும் என்று நினைத்த மக்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வீடு கட்டும் பணி 2 ஆண்டாக கிடப்பில் போடப்பட்டுள்ளது. மக்கள் பாதுகாப்பின்றி குடிசைகளில் வசிக்கின்றனர். 2 முறை யானைகள் குடிசையை சேதப்படுத்தின. மின்சாரம், ரோடு, குடிநீர் உள்ளிட்ட எந்த வசதியும் இல்லை. எந்த அதிகாரிகளும் இதை கண்டுகொள்ளவில்லை. பக்கத்தில் உள்ள அத்திச்சால் பழங்குடியின கிராமம் வரை வந்த கலெக்டரும் பாதிரிமூலா கிராமத்தை பார்க்கவில்லை. தமிழக அரசு உடனடியாக தலையிட்டு வீடு கட்டும் பணியை துவங்க வேண்டும், இதர வசதிகளை செய்து தர வேண்டும் என்று பழங்குடி மக்கள் வலியுறுத்தினர்.
2 வருஷம் ஆகுது வீடு வேலை கட்டி போட்டு அப்படியே விட்டு போயிட்டாங்க. செட்டில் தான் குடியிருக்கோம் நாங்கள். இப்போ லைட் இல்லை. தண்ணி வசதிக்காக இப்போ சொல்லி சொல்லித்தான் ஒரே ஒரு பைப்பு போட்டுருங்க. இத்தனை குடும்பம் நாங்கள் ஒரே பைப்பில் திறந்து தண்ணி பிடிக்கிறோம். லைட்டும் இல்லை. மெம்பர்கிட்டையும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம், யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவங்க வந்து பார்த்துட்டு போகிறது மட்டும்தான். நாங்கள் காசு போட்டு லைட் எரிய வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ பிளாஸ்டிக்கு குடிசையில் தான் இருக்கோம். நைட்டு ஆனால் யானை தொல்லை, பிள்ளைங்களெல்லாம் தூக்கிட்டு தான் நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு தான் ஓடி ஓடி போய்கிட்டு இருக்கோம். 2 டைம் வந்துச்சு யானை. வீடெல்லாம் உடச்சி, அரிசி இல்லை, ரேஷன் கார்டு போயிடுச்சு, ஆதார் கார்டு போயிடுச்சு. பிள்ளைங்க துணி அது இதுன்னு நல்லா இருந்துச்சு, அது எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க புக்கு பேகு எல்லாம் போயிடுச்சு.